இப்போ மொறு மொறுன்னு சூப்பரான kovaikkai fry தயார். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, சாம்பார் சாதம் தயிர் சாதத்துக்கு தொட்டுக்க ஏற்ற சுவையான kovaikkai fry செய்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். kovaikkai fry பண்ணுறதுக்காண்டி ரவுண்ட் ரவுண்டாக வெட்டி வச்சுருக்கேன். கொஞ்சம் மல்லித்தழை, பொடியாக கட் பண்ணி வச்ச கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். அது கூடவே பொடியாக கட் பண்ணி வச்ச வெங்காயம் ரொம்ப பொடிசு பொடிசாக கட் பண்ணிக்கோங்க. பூண்டை தோலோடு தட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். பூண்டு அப்படி தோலோடு போடும்போது அது fry பண்ணி சாப்பிடும்போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதனால் நான் தோலோடையே தட்டி போட்டிருக்கேன். இது கூடவே காரத்துக்கு ஒரு ஸ்பூன் தனி மிளகாய் தூள், இதுக்கு தேவையான அளவு உப்பு, இது கூடவே 2 ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் அரிசி மாவுனா 3 ஸ்பூன் கடலை மாவு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு தண்ணி எதுவும் ஊற்ற வேண்டாம், இந்த காயில் உள்ள ஈரப்பதமே போதும். அப்புறம் தேவைன்னா தண்ணி தெளித்து பிரட்டிக்கலாம். இப்போ இதை நல்லா நான் மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து பிரட்டிக்கலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி தெளிச்சுக்கலாம். இப்போ இந்தளவுக்கு நல்லா பிரட்டி வச்சிட்டேன். இது ஒரு 10 நிமிஷம் ஊறட்டும். அதுக்கப்புறம் நான் fry பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இதை நம்ம fry பண்ணி எடுத்துக்கலாம். எண்ணெய் அடுப்பில் வச்சுருக்கேன், அது சூடாகிடுச்சு. இப்போது நம்ம கோவக்காவை போட்டுடலாம். நான் போடும்போது ஒன்றா வந்தாலும் fry ஆனோன்னா தனித்தனியாக வந்துடும். கோவக்காவை போட்டோன்னே கிளற வேணாம், ஒரு 2 நிமிஷம் கழித்து மெல்ல கிளறி விடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ தனித்தனியாக ஆயிடுச்சு, நல்லா fry ஆயிடுச்சு. இப்போ இதை எடுத்துடலாம். மீதம் இருக்கதையும் fry பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ kovaikkai fry தயாராக இருக்குது.